ஹாய் மக்களே, நான் உங்கள் பவுசர் பாய். மக்களே, மறக்காதங்க முதல்ல யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டி.
மக்களே, இப்போ நான் எங்கே போய்க்கொண்டிருக்கிறேன்னா யாழ்ப்பாணம், அதாவது யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி ரோட்டு சிடி பஜார் முன்னுக்கு ஒரு கடை ஒன்றில் நிறைய பொருட்களை வந்துட்டு ஒப்பரில் கொடுக்குறாங்க. நிறைய ஏகப்பட்ட சவுக்காரங்கள், பிஸ்கட் வகைகள், தண்ணி போட்டல்கள், சென்ட் வகைகள், அத்தர், இப்படி இப்படி ஏகப்பட்ட பொருட்கள்லாம் வந்து இவங்க கொடுக்குறாங்க. நிறைய பொருட்கள், அதுவும் நிறைய பேர் இங்கே பாருங்க, நிறைய நிறைய பேர் இங்கே எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் இங்கே பொருட்கள் எடுத்துக்கொண்டிருக்காங்க. எல்லாமே கடையை விட இங்கே நிறைய பொருட்கள் வந்து குறைந்த விலை கொடுக்குறாங்க. எல்லா விதமான பொருட்களையும் சின்ன குறைந்த விலை கொடுக்குறாங்க. மக்களை, உங்களுக்கு தேவை வந்து நீங்களும் இங்கே வந்து, அதாவது யாழ்ப்பாணம் சீட்டு வாசல் முன்னுக்கு ஒரு கடை ஒன்று, அந்த கடைக்கு வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் எல்லா விதமான பொருட்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மற்ற கடைகளோட இங்கே எல்லாம் ஒப்பரெல்லாம் எல்லாம் கொடுக்குறாங்க. சவுக்கம் எல்லாத்தையும் ஒப்பரெல்லாம் கொடுக்குறாங்க. மக்களே, இங்கே தேவையான பொருட்களை இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இவங்களை வந்துட்டு ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. சவுக்கார் வகை நிறைய எல்லா விதமான சவுக்கார வகை எல்லாத்தையும் கடையோடு இங்கே குறைந்த விலை கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவையான சார் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம் நேர்களே. ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது, ஏகப்பட்ட சவுக்கார வகைகள், அதே மாதிரி சென்ட் பவுடர்கள், க்ரீம் வகைகள், பிஸ்கட் வகைகள், தண்ணி பாட்டில்கள், இப்படி இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது நேர்களே. எல்லாத்தையும் வந்து குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம். தேவையான நீங்கள் இங்கே வந்து நீங்களும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இந்த இடம் வந்து எங்கன்னா யாழ்ப்பாணம் சீட்டு வாசல் முன்னுக்கு தான் கடை இருக்குது. இந்த கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் தான் இந்த ஒப்பரை போட்டிருக்காங்க. நேரில் உங்களுக்கு தேவையான வந்து எடுக்கலாம். இப்போ நாங்களும் வந்திருக்கோம், கொஞ்சம் சௌகரியம் இருக்க தான் வந்திருக்கோம். அதேமாதிரி உங்களுக்கு தேவை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து சௌகரியங்களோட சின்ன வகைகள் இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சின்ன விலை குறைந்த விலை அந்த கடையை விட இங்கே குறைந்த விலை கொடுக்குறாங்க. நீங்களும் வந்து இங்கே எடுக்கலாம். இப்போ நாங்கள் இருக்க தான் போகிறோம், இப்போ இருக்க தான் நாங்கள் வந்திருக்கோம். வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். வந்து உங்கள் மனசு பிடிச்சிருந்தா வந்து எடுங்க. ஏன்னா எல்லாம் குறைந்த விலை இருக்குது. ஏன்னா குறை விலை கடையோட விலை குறைவு நம்ம எங்களை யாருக்கும் எடுக்க விருப்பம் தானே. ஏன்னு சொன்னால் கடையோட கொஞ்சம் தள்ளி கூட காசு கூட இருக்கும். இங்கே காசு குறைய தானே. அதுக்கு வந்து நம்ம இங்கே எடுக்கலாம். ஏன்னா இவங்களோட எல்லாத்தையும் டேட் இருக்குது. எல்லாம் எல்லாமே இதாக ஒன்று டேட் முடிஞ்ச ஒன்றுமே அப்படி ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்கும் டேட் இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்து எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் பிஸ்கட் வகைகளையும் நம்ம திங்கிற திங்கிற சாமான் கூட நம்ம பார்த்து தான் எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து டேட்டில் முடிஞ்சால் இல்லை அதுக்கு இருக்கான்லாம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா வித பொருட்களையும் இவங்க சின்ன ஒப்பரில் கொடுக்குறாங்க. மக்கள் நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம் மக்களை.
நல்ல உணவு. அம்மா வாங்க, என்ன வேணும் எடுங்க. என்ன வேணும் வாங்கிக்கிறாங்க, இஷ்டம் போடுறாங்க, எல்லாம் மலிவு ஓடியாங்க. எடுங்க அம்மா, உள்ள வாங்க, கொண்டு வாங்க. அம்மா எடுங்க, என்ன பாக்குறீங்க? 100 ரூபா, 100 ரூபா எடுங்க, ஒவ்வொரு 100 ரூபா. ஓ, மரக்கறி சோயா போச்சு. வாங்க அம்மா. சரி, இலங்கையில் பழமை வாய்ந்த.